Agaram அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ தூரம் கொண்டிருக்காரு. சமீபத்தில் நடந்த அந்த கிளிப்ஸ் தான் வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கிறது.
இந்த அகரம் ஃபவுண்டேஷன்ங்கிறது வந்து சூர்யா இன்னைக்கு ஆரம்பிக்கல, நேத்து ஆரம்பிக்கல, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடியே அகரம் ஃபவுண்டேஷன் வந்து சூர்யா ஆரம்பிச்சிட்டாரு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா அகரம் ஃபவுண்டேஷனை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் படிப்படியா வளர்த்து இன்னைக்கு பதினஞ்சாவது ஆண்டு அகரம் ஃபவுண்டேஷன் வந்து அடைஞ்சிருக்கு. அந்த விழாவை வந்து வெற்றி விழாவை வந்து கொண்டாடினார் சூர்யா. நீங்க எல்லாருமே பார்த்தாங்க. ஆரம்பிக்கும் போதே சூர்யா சொல்றாரு, அந்த மேடையில சொல்றாரு, அதாவது நல்ல உள்ளங்கள் எங்களோட இணைஞ்சு பணியாற்றுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் வந்து பத்து பத்து லட்சம் போட்டு ஒரு கோடியில தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் இது. சூர்யா, ஜோதிகா, கார்த்தி அவங்க குடும்பத்துல வர வருமானம், அதாவது சினிமால இருந்து வர வருமானத்தை கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேல அகரம் ஃபவுண்டேஷனுக்காண்டி கொடுக்குறாங்க. அகரம் ஃபவுண்டேஷன் வந்து இன்னைக்கு ஒரு ஆலமரமா வளர்த்திருக்காங்க. இந்த இடத்துல இந்த விழா தேவையா? எல்லா பக்கம் பாத்தீங்கன்னா சூர்யாவை தாக்குறாங்க. நல்ல விஷயம் செய்யற ஒருத்தரை வந்து தாக்குறீங்களடா, இது நியாயமா அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா சூர்யா அந்த விழாவை நடத்தி காட்டிருக்காரு. சூர்யா ஏதாவது ஒரு கருத்து சொன்னா தாக்குறாங்க. நீட் பத்தி ஒரு கருத்து சொன்னாரு. நீட் பத்தி கருத்து வந்து நான் சூர்யா மட்டும்தான் சொன்னாரா? ஏன் விஜய் சொல்லலையா? அரசியல் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் விஜய் சொன்னாரு. அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சூர்யா சொன்னாரு. சூர்யா செய்யறது கல்வி உதவி, விஜய் செய்யறது கல்வி விளம்பரம். வன்மத்தோட வந்து நீங்க தாக்குதல் பண்ணக்கூடாது. அதுவும் இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீட் பத்தி கருத்து சொன்னியா நான் வரேன், கோயிலை பத்தி கருத்து சொன்னியா நான் வரேன், அப்புறம் வந்து நீ வந்து ஒரு கேலண்டர் தொங்க விட்டு என்னை கேவலப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி நான் வரேன், இப்படி எல்லாருமே வந்து ஒரு படத்தை கூட ஓட விடக்கூடாதுன்னு ஒரு தாக்குதல். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சூர்யா சினிமாலே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது. இதெல்லாம் வந்து
குறிப்பாக வெற்றிமாறன் வந்ததை எப்படி பார்க்குறீங்கன்னா, அதுக்குள்ள சண்டையாயிருச்சுன்னு கிளப்பி விட்டாங்களே.
அவரும் சூர்யாவும் சேர்ந்து வாடிவாசல்னு ஒரு படம் அது பண்றதா இருந்துச்சு. அது வந்து சில காரணங்கள், அது வந்து எப்படி சொல்றது, சினிமால ரெண்டு பேரும் ஏன் சேர்ந்து பண்ணல அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். அது தொழில் காரணங்கள். அந்த தொழில் காரணங்களை வந்து காமிச்சு சூர்யா வந்து திமிர் காட்டுறாரு, வெற்றிமாறன் படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படி இப்படின்லாம் கனெக்ட் பண்ணி அங்கேயும் பாத்தீங்கன்னா சூர்யாவை டார்கெட் பண்ணாங்க.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா மசகர் balaji prabhu sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சூர்யா அவர்கள் மீது ஒரு பதினைந்து ஆண்டுகளாகவே ஒரு தனிப்பட்ட தாக்குதல் நடக்குது அப்படிங்கிறது நம்ம முன்கூட்டியே நம்ம அதை பற்றி பேசியிருக்கோம். ஒரு பை ஸ்டெப் பை ஸ்டெப் நிகழ்வுகளாக பேசியிருக்கோம் சார். ஆனால் எத்தனை தாக்குதல் நடந்தாலும் அவர் என்னுடைய தம்மம் இதுதான், அதாவது அந்த ரெட்ரோல வச்சிருப்பார் அந்த ஒரு டைலாக் வந்து எனக்கானது இதுதான் அப்படிங்கிற மாதிரி, இந்த கல்வி, அந்த குழந்தைங்களோட சிரிப்பை பார்க்கறது, அந்த குழந்தைகளுடைய ஆனந்த கண்ணீரை பார்க்கறது தான் அப்படின்ட்டு அதை கடந்து போகாமல் ஒரு ஒரு முறையும் அந்த குழந்தைங்க ஒரு ஸ்டோரி சொல்லி நான் இப்படி வந்தேன், இப்படி தான் வளர்ந்தேன், இப்போ இப்படி இருக்கேன்னு அழுகும் பொழுது சூர்யாவும் சேர்ந்து அழுவார். ஒரு ஒரு வருடமும் இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது ஒட்டுமொத்த தமிழ் திரையுலகம் ஐயோ இந்த மனுஷனே அப்படி பண்ணிட்டோம், ஐயோ இந்த மனுஷனே அப்படி பண்ணிட்டோங்கிற ஒரு விஷயத்தை வைப்பாங்க. அடுத்த தினமே ஒரு படம் வரும்போது தனிப்பட்ட தாக்குதலை தொடர்ந்துகிட்டு இருக்காங்க சூர்யா அவர்கள் மீது. அகரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்து இவ்வளோ தூரம் கொண்டிருக்காரு. சமீபத்தில் நடந்த அந்த கிளிப்ஸ் தான் வந்து பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கிறது. அந்த மேடையில் ஒரு ஒருத்தர் பேசின விஷயமும் வைரலாக போயிட்டு இருக்கிறது. எப்படி பார்க்குறீங்க?
சிவகுமார் போட்ட விதை இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா சூர்யா அப்படிங்கிற ஆலமரமா வந்து அகரம் அப்படிங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் வந்து சூர்யா உருவாக்கியிருக்காரு. நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். சிவகுமார் சார் வந்து டென்த்து ப்ளஸ் டூ ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டு வந்த மாணவர்களுக்கு பத்தாயிரம் ஒரு வருஷமும் கொடுத்தாரு அப்படின்னு. இது வந்து சும்மா இல்லை. இது அந்த காலத்திலே பார்த்தீங்கன்னா கல்விக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும், கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வந்து சிவகுமார் சாரே செஞ்சிருக்காரு. தினத்தந்தியிலாம் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த நேரங்களில் வந்து படங்கள் வரும். இதெல்லாம் வந்து பொய்யான விஷயங்கள் கிடையாது, உண்மையான விஷயங்கள். ஓகேவா? அந்த அந்த ஒரு சிவகுமார் அப்படிங்கிற வாரிசு சூர்யா ஒரு காலகட்டங்கள், அதாவது வந்து சூர்யா கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழுல சினிமாக்கு வராரு. நேருக்கு நேர்ன்ற படத்துல அறிமுகமாகி அந்த நேரத்துல ஆயிரம் விமர்சனங்கள், ஆயிரம் கேவலங்கள், அவமானங்கள் எல்லாத்தையும் சூர்யா சந்திச்சு அதுக்கப்புறம் நம்மளை வளர்த்துக்கணும், நம்ம ஜெயிச்சு காமிக்கணும், யார் யார் நம்மளை கிண்டல் பண்ணாங்களோ எத்தனை பேருக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு ஆலமரமா வளர்ந்து நிக்கணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட ஒரு ஒவ்வொரு படியா வந்து ஜெயிச்சு வந்தவர் தான் சூர்யா. சூர்யா கஜினி எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இப்படியும் நடிக்க முடியுமா சூர்யாவால அப்படின்னாங்க. காக்கா காக்கால நடிக்க போன படம் வந்தபோது சூர்யா என்ன இப்படி நடிச்சிருக்காரு பிரமாதமா அப்படின்னாங்க. அப்படி அடுத்தடுத்த படங்கள் அவர் பண்ணாத படங்களே கிடையாது. வேற வேற மாதிரியான கதை தேர்வுகள்ல இன்னைக்கு வந்து நடிக்கக்கூடிய நடிகன், அதாவது வந்து சில பேர் வந்து ஆக்ஷன் பண்ணுவாங்க, காமெடி பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா வந்து நடிப்பும் சேர்த்து பண்ணக்கூடிய ஒரு நடிகனா வந்து சூர்யா இருக்காரு. அதான் உண்மை. இந்த இடத்துல இந்த அகரம் ஃபவுண்டேஷன்ங்கிறது வந்து சூர்யா இன்னைக்கு ஆரம்பிக்கல, நேத்து ஆரம்பிக்கல, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னாடியே agaram foundation வந்து சூர்யா ஆரம்பிச்சிட்டாரு. தொடர்ந்து பாத்தீங்கன்னா அகரம் ஃபவுண்டேஷனை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் படிப்படியா வளர்த்து இன்னைக்கு பதினஞ்சாவது ஆண்டு agaram foundation வந்து அடைஞ்சிருக்கு. அந்த விழாவை வந்து வெற்றி விழாவை வந்து கொண்டாடினார் சூர்யா. நீங்க எல்லாருமே பார்த்தாங்க. அதாவது டிவில இருந்து யூடியூப் சேனல் எல்லாமே அதுதான் ரெண்டு நாளா வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்களா அந்த மாணவர்கள் ஒவ்வொரு மாணவர்களும் சூர்யா வந்து அண்ணா சூர்யா அண்ணா சூர்யா அண்ணா சூர்யா அண்ணான்னு சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த சந்தோஷம் அந்த பெருமை வேற எந்த நடிகனுக்குமே கிடையாது. இன்னைக்கு தமிழ் சினிமால இருக்கிற எந்த நடிகனையும் வந்து யாருமே வந்து அவருடைய ரசிகர்களோ யாருமே வந்து அண்ணான்னு கூப்பிடுறது இல்லை. எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு ஒரு அடைமொழி இருக்கு. சூப்பர் ஸ்டார், தல, தளபதினு அடைமொழிகள் இருக்கு. ஆனா சூர்யா மட்டும்தான் அண்ணா அண்ணான்னு கொண்டாடுறாங்க. ஒரு ஒரு கல்வி கொடுக்கறதுன்னு இருக்கு பாத்தீங்களா, அதை விட சிறந்த விஷயம் இல்லை. தானத்திலேயே சிறந்த தானம் என்ன தானம்? கல்வி தானம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயத்தை வந்து சூர்யா செஞ்சிட்டு இருக்காரு. ஐம்பத்தி ஒரு டாக்டர் இன்னைக்கு படிக்க வச்சிருக்காரு இந்த பதினஞ்சு வருடத்துல. எங்கேயாவது நடக்குமா? அதாவது வந்து கிட்டத்தட்ட எத்தனையோ இன்ஜினியர், வக்கீல், இன்னும் என்னென்ன படிப்பு இருக்கோ அத்தனையும் பண்றாரு. ஸோ இந்த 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 அறக்கட்டளை, அதாவது அகரத்தை ஆரம்பிச்சு ஆரம்பிக்கும் போதே சூர்யா சொல்றாரு, அந்த மேடையில சொல்றாரு, அதாவது நல்ல உள்ளங்கள் எங்களோட இணைஞ்சு பணியாற்றுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் வந்து பத்து பத்து லட்சம் போட்டு ஒரு கோடியில தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் இது அப்படின்றத சூர்யாவே சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதாவது ஒரு காலத்துல வந்து பணம் நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு யோசிச்சாங்க. அப்பயும் வந்து நல்ல உள்ளங்கள்லாம் இருந்தாங்க. எம்ஜிஆர் மாதிரி, என் எஸ் கிருஷ்ணன் மாதிரி அள்ளி வழங்குற உள்ளங்கள்லாம் இருந்தாங்க, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சொசைட்டிக்கு செய்யணும், நம்ம இந்த சொசைட்டிக்கு செய்யணும், அதாவது பெரிய செல்வந்தனா மாறிட்டோம், பணம் காசெல்லாம் இனி ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு ஒரு ஒரு உயரத்தை அடைஞ்சவங்க எத்தனையோ பேர் ஹெல்ப் பண்றாங்க. இப்ப ஜேபிஆர் காலேஜ்லேருந்து, சாய்ராம் காலேஜ்லேருந்து, எஸ்ஆர்எம் காலேஜ்லேருந்து, இன்னும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ இது நம்ம வேல்ஸ் காலேஜ்லேருந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சீட்டு, அதாவது அகரம் ஃபவுண்டேஷனில் அவங்க வந்து அந்த ஏழை மாணவர்களை அவங்க தேர்வு செய்கிற விதமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான தேர்வு. அதாவது வந்து அதாவது வந்து எந்த விதத்திலையுமே வந்து படிக்க முடியாத ஒரு ஒரு பிற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற மாணவர்களை அவர்கள் வந்து தேர்வு செய்து அந்த மாணவர்களை வந்து அந்த கல்லூரிகளுக்கு சிபாரிசு செய்யறாங்க. அந்த கல்லூரியில வந்து நிறைய பேர் இலவசமான சீட்டு படிக்கிறதுக்கு கொடுக்குறாங்க. அதன் மூலமா வந்து ஃபவுண்டேஷன்ல, அகரம் ஃபவுண்டேஷன்ல அதாவது கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் வந்து இன்னைக்கு வந்து பதினஞ்சு வருஷத்துல படிச்சு வந்திருக்காங்க. இதுக்கு இதெல்லாம் மீறி ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு வருடம் சூர்யா, ஜோதிகா, கார்த்தி அவங்க குடும்பத்துல வர வருமானம், அதாவது சினிமால இருந்து வர வருமானத்தை கிட்டத்தட்ட பத்து கோடிக்கு மேல அகரம் ஃபவுண்டேஷனுக்காண்டி கொடுக்குறாங்க. அகரம் அகரம் ஃபவுண்டேஷன் வந்து இன்னைக்கு ஒரு ஆலமரமா வளர்த்திருக்காங்க. இந்த இடத்துல இந்த விழா தேவையா? பதினஞ்சு வருட விழா எதுக்கு ஏன் தேவை அப்படின்னா, இந்த விழா நடத்தியே ஆகணுங்கிற கட்டாயத்துக்குள்ள சூர்யாவை கொண்டு போய் விட்டுட்டாங்க. எல்லா பக்கமும் பாத்தீங்கன்னா சூர்யாவை தாக்குறாங்க. அதாவது நல்ல விஷயம் செய்யற ஒருத்தரை வந்து தாக்குறீங்களடா, இது நியாயமா அப்படிங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா சூர்யா இந்த விழாவை நடத்தி காட்டியிருக்காரு. உண்மையா பாத்தீங்கன்னா எத்தனை தாக்குதல், சூர்யாவுடைய படங்கள் வரும்போது தாக்குறாங்க, சூர்யா ஏதாவது ஒரு கருத்து சொன்னா தாக்குறாங்க. நீட் பத்தி ஒரு கருத்து சொன்னாரு, அதாவது இது நீட் பத்தி கருத்து வந்து நான் சூர்யா மட்டும்தான் சொன்னாரா, ஏன் விஜய் சொல்லலையா? அரசியல் அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் விஜய் சொன்னாரு, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே சூர்யா சொன்னாரு. அதாவது விஜய் வந்து நேத்திக்கு தான் வந்து பாட புத்தகம் வாங்கி கொடுக்குறாரு. முதல் மாணவர்களுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உள்ள மாணவர்களுக்கு கூப்பிட்டு பரிசு பொருட்கள்லாம் கொடுத்துறா கொடுக்குறாரு, ஊக்கப்படுத்துறாரு. சூர்யா செய்தது, அதாவது சூர்யா செய்தது கல்வி உதவி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷமா ஏழாயிரம் எட்டாயிரம் மாணவர்களை படிக்க வைக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த, பெரிய விஷயத்தை, எந்த நடிகனும் செய்யாத விஷயத்த சூர்யா வந்து செஞ்சிருக்காரு. சூர்யா செய்யறது கல்வி உதவி, விஜய் செய்யறது கல்வி விளம்பரம். ஒரு நடிகர் அரசியலுக்கு வரங்கிறதுக்காண்டி விளம்பரத்துக்காண்டி செஞ்சுட்டு இருக்காரு இப்போ ஒன்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிற இந்த சூழ்நிலையில இன்னும் பழைய விஷயமா இருக்கலாம், இருந்தா கூட இன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்கிற அந்த விழால இப்ப கலந்துகிட்ட கமலஹாசனே எடுத்துக்கங்களேன், வேற வந்து அஜித்தோ இன்னும் நடிகர்கள் விஜய் எல்லாம் பாத்தீங்கன்னா கோடிகள்ல சம்பளம் வாங்குறாங்க, கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா ஏதாவது இந்த சொசைட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா கிடையாது. நான் சொல்றது வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பா ஒரு மாணவர்களை படிக்க வைக்கிற மாதிரியான ஒரு கல்வி நிறுவனம் நடத்துறாங்களா? கிடையாது. இல்ல ஒரு இலவச பள்ளிக்கூடம் யாராவது ஒருத்தர் ரஜினிகாந்த் நடத்துறாரோ இல்ல அஜித் நடத்துறாரோ விஜய் நடத்துறாரோ? கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு முதியோர் இல்லம், ஆதரவு இருக்கிற ஒரு முதியோர் இல்லம் வச்சிருக்கேன்னு யாராவது சொல்றாங்களா? இல்ல அன்னச்சத்திரம், அதாவது எங்க எந்த நேரத்துல போனாலும் போய் சாப்பிட்டுக்கலாம்ப்பா, சோறு போட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு பசியோடு இருக்கிறவங்களுக்கு சோறு போடுறாங்களா? எதுவுமே வந்து கிடையாது, யாருமே பண்ணல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு நீட் பத்தி கருத்து இந்த இந்த நாட்டினுடைய பிரஜை அவருக்கு சொல்றதுக்கு உரிமை இல்லையா? அவர் நடிகன்னா அவர் மனுஷன் தானே. அவர் அந்த நடிகன்கிறது வந்து அவருடைய தொழில், அது வந்து ஒரு தொழில், தொழிலோட நீங்க கனெக்ட் பண்ணி ஒரு நடிகன் எப்படி இதை வந்து கருத்து சொல்லலாம்னா ஏகப்பட்ட பேர் அது கருத்து சொல்றாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே நீட் எதிர்க்கிறாங்க. அப்ப சூர்யா மட்டும் நீங்க எதுக்கு தனியா டார்கெட் பண்றீங்க? இன்னொரு விஷயம், ஜோதிகா அவங்க வந்து ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க, தப்பாலாம் எதுவும் சொல்லல. அதாவது கோயிலுக்கு கொடுக்குற பணத்தை நீங்க வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கலாம், ஒரு ஆஸ்பத்திரி கொடுக்கலாம்னு சொல்றாங்க. இதுல என்னங்க தப்பு இருக்கு? இப்ப என்னைய ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பணம், இந்த மாதிரி ஒரு கோயில் கொடுக்குற பணத்தை என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாலும், நான் உண்மையுமே கோயில் உண்டியல்ல போடுறதை விட நான் வந்து அந்த கோயில் வாசல்ல வந்து பசியோடு இருக்கிற ஒருத்தனுக்கு தான் கொடுப்பேன். என்னுடைய என்னுடைய குணம் அது, என்னுடைய இயல்பு அது. அப்படி கோயில் உண்டியல் எப்பவுமே நிரம்பி வழிஞ்சிட்டு தான் இருக்கு, புரியுதா உங்களுக்கு? ஆனா வாசல்ல இருக்கிறவங்க பசியோடு இருக்கிறவங்களோட வயிறு தான் காஞ்சி போயிருக்கு, எம்டியா இருக்கு. ஸோ இதுல வந்து தவறு ஒண்ணுமே கிடையாது. இந்த தவ இந்த கருத்தை சொன்னதுக்கு அவங்க ஒரு வேற்று மதம், அதாவது இஸ்லாம் மதத்தை சார்ந்தவங்க எப்படி போய் இப்படி ஒரு கருத்தை சொல்ல போச்சுன்னு அவங்கள வந்து டார்கெட் பண்றாங்க. ஸோ மொத்தத்துல சூர்யா ஜோதிகா ரெண்டு பேருமே சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து தவறா வந்து சித்தரிச்சு தவறா வந்து பேசுறாங்க. ஒண்ணுமே இல்லை, ஜெய்பீம் படத்துல ஒரு கேலண்டர், அல்பத்தனமான ஒரு கேலண்டர், அதை வந்து டீகோட் பண்ணி அதுல வந்து எங்க கட்சியை வந்து நீ இது பண்ணிட்டாரு, கேவலப்படுத்திட்டாரு, அது பண்ணின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதை வந்து ஒரு பிரச்சனையாக்கி சூர்யா வந்து அடிக்கிறாங்க. சரி, நீங்க ஒரு நல்ல மனிதனை எத்தனை பக்கம் இருந்து தாக்குவீங்க? நான் நீங்க ஒரு நீங்க சொல்றீங்க சூர்யாவோட படங்கள் வரும்போது தொடர்ந்து விமர்சனங்கள் வருது. சூர்யாவோட படங்கள் வந்தா நல்லா இல்லைன்னா விமர்சனம் பண்ணுங்க, வேணான்னு சொல்லல. அதாவது கங்குவாங்கிற படம் நல்ல படமா அப்படின்னா என்னுடைய கருத்துமே என்னன்னா நிச்சயமா நல்ல படம் கிடையாது. அப்ப நீங்க வந்து படத்தை விமர்சிங்க, அதை விட்டுட்டு நீங்க தனி நபரை வந்து விமர்சிக்காதீங்க. தனி நபர் விமர்சனம் பண்ணி எல்லா பக்கமும் இருந்து சூர்யாவை டார்கெட் பண்றீங்க. ரெட்ரோ படம் வந்துச்சு, அதாவது இன்னைக்கு நடிக்கிற நடிகர்கள் எல்லாம் பெரிய, அதாவது வந்து எடுக்கிற படமெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பர் படம் மாதிரியும் ரெட்ரோ படம் மட்டும்தான் ரொம்ப கேவலமான படம் மாதிரியும் எல்லாரும் டார்கெட் பண்றீங்களே, இது எந்த விதத்துலயும் நியாயமா? அதுவும் ஒரு கமர்ஷியல் படம், அது வந்து ஒரு எல்லாரும் ஜனரஞ்சமா பார்க்கக்கூடிய ஒரு படமா இருந்துச்சு. குறைகள் இருந்துச்சு, குறைகள் இல்லைன்னு சொல்லல. அதுக்காண்டி இத்தனை அதாவது வன்மத்தோட வந்து நீங்க தாக்குதல் பண்ணக்கூடாது. அதுவும் இன்னைக்கு சோசியல் மீடியாலாம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நீட் பத்தி கருத்து சொன்னியா நான் வரேன், அப்புறம் வந்து நீ வந்து கோயிலை பத்தி கருத்து சொன்னியா நான் வரேன், அப்புறம் வந்து நீ வந்து ஒரு கேலண்டர் தொங்க விட்டு என்னை கேவலப்படுத்திட்ட அப்படின்னு சொல்லி நான் வரேன், இப்படி எல்லாருமே வந்து ஒரு படத்தை கூட ஓட விடக்கூடாதுன்னு ஒரு தாக்குதல். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சூர்யா சினிமாலே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து கேவலமான செயல். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சா என்ன ஆகும்னா உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க கூட உதவி செய்ய முன் வர மாட்டாங்க. ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு கேபி பாலா அந்த பையன் ஒரு வெள்ளம், ஒரு மழை, ஒரு புயல், ஒரு பேரிடர் வந்துருச்சுன்னா தண்ணிக்குள்ள இறங்குறாங்க. சின்ன பையங்க இறங்கி உணவு கொடுக்குறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, தயிர் சாதமா சாம்பார் சாதமா கொண்டு போய் கொடுக்குறாங்கல்ல. நீ கொடுப்பியா? நீ இறங்கி இருக்கியா என்னைக்கா? சேத்துக்குள்ள இறங்கி இருக்கியா? என்னைக்குள்ள மலைக்குள்ள இறங்கி இருக்கியா? அந்த அந்த பையன் அவனுக்கு காசு எங்க வருது? அவன் எங்க இருந்து பணம் கொண்டு வந்தான்? பிளாக் மணியா ஒயிட் மணியா எந்த மணியா இருந்தானுங்க கிடைக்கிற பணத்தை ஓன் வீட்டு பீரோல வைக்காம ஓன் பாக்கெட்ல வைக்கணும்னு நினைக்காம இன்னொருத்தனுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறான்ல, இன்னொருத்தன் பசியா இருப்பானே அவனுக்கு சாப்பாடு போடணும்னு நினைக்கிறான்ல, அந்த உள்ளத்தை முதல்ல பாராட்டி பழகுங்க. அப்படிதான் பாத்தீங்கன்னா அதாவது தானத்திலே சிறந்த தானம் எந்த கல்வி தானம். அந்த கல்வி தானத்தை சூர்யா வந்து செஞ்சுட்டு வர்றாரு. இன்னைக்கு வந்து இந்த இந்த விழா நடத்துறதுக்கு முழுக்க முழுக்க தகுதியான ஒரு நடிகர், ஒரு மனிதர் சூர்யா தான். அதாவது வந்து கடவுள் வந்து நேரா வரமாட்டாருங்க, கடவுள் வந்து மனித உருவத்துல தான் வந்து உதவி செய்வாரு. அப்படி மனித உருவத்துல அனுப்பப்பட்ட கடவுளா நம்ம சூர்யாவை பார்க்கலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது.
இப்போ இந்த விழாவில் நீங்கள் சொன்னது மாதிரி எட்டாயிரம் நபர்களை தானே படிக்க வச்சாரு, என்னமோ பெரிய காமராஜர் மாதிரி பண்ணிட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க.
எட்டாயிரம்ங்கிறது முதல் முதல் தலைமுறை பட்டதாரிகள், எட்டாயிரம் குடும்பங்களுடைய வாழ்வாதாரம் மாதிரி இருக்கு. அப்போ சூர்யா சொல்லும்போது கூட ஒரு இன்சிடென்ட் சொல்றாரு, நான் அமெரிக்கா போனேன், ஒரு பையன் ஓடி வந்தான், அகரம் பேசிக்கிட்டே இருந்தான், பிறகுதான் எனக்கு புரிஞ்சது எங்கள் அகரத்துடைய ஃபர்ஸ்ட் பேட்சில் படித்த பையன். சரி காரில் ட்ராப் பண்ணுறேன்னு சொன்னோன்னே, இல்லை நான் நான் இன்னொரு காரில் போகிறேன்னு ஒரு பேர் சொன்னார். சூர்யா வந்த காரை விட அந்த கார் பத்து மடங்கு விலை உயர்ந்தது, அந்த உயரத்துக்கு போயிருக்கிறாரு, இன்னைக்கு என்னைய விட இவ்வளோ உயரத்தில் இருக்காங்கன்னு ரொம்பவே பெருந்தன்மையாக பேசுகிறார் சூர்யா. விட்டு கொடுத்து டவுன் டு the எர்த்தா இருக்காரு. அங்கேருந்து அந்த ஒரு படைப்புகளை என்ஜாய் பண்ணுறாரு. அனைத்து மாணவர்களும் அண்ணா அண்ணான்னு கொண்டாடுறாங்க. ஸோ அப்படித்தான் ஒரு ஒரு சென்டிமெண்டானதாக இருந்துச்சு. ஏன் இன்ஃபேக்ட் கார்த்தி கூட சொல்லியிருந்தார், தேவ் தியா ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய பேக்கெட் மணியை கூட அகரத்துக்காக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க சார். குறிப்பா அங்க வந்த நபர்கள் கமல் பேசினதா இருக்கட்டும், வெற்றிமாறன் பேசினதா இருக்கட்டும், ஞானவேல் பேசினதா, அதுவுமே பயங்கர வைரலா போயிட்டு இருக்குது. அவங்களுடைய பங்களிப்பு எப்படி பாக்குறீங்க? குறிப்பா வெற்றிமாறன் வந்ததை எப்படி பாக்குறீங்கன்னா, அதுக்குள்ள சண்டையாயிருச்சுன்னு கிளப்பி விட்டாங்களே.
வெற்றிமாறன்லாம் வந்து அங்க வந்ததுக்கு காரணம் என்னன்னா, படிப்பினுடைய முக்கியத்துவம் வந்து வெற்றிமாறனுக்கு தெரியும். வெற்றிமாறனே பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒரு எப்படி சொல்றது, அரசு பள்ளியில படிச்சு வந்த மாணவன் இன்னைக்கு எவ்வளவு ஸ்கில்லா பேசுறாரு. அவர் இங்கிலீஷ் பாருங்க, எல்லா இடத்துலயும் இங்கிலீஷ் தான் பேசுவாரு, பிச்சு உதறாரு. அந்த அளவுக்கு ஒன்னே தன்னை வந்து ஒரு நேர்த்தியான மாணவனா படிச்சு தேர்ச்சி பெற்று இன்னைக்கு இந்த ஒரு இடத்துல வந்து நிக்கிறாரு. அதே நேரத்துல வெற்றிமாறன் அவருக்கு படிப்புக்கு இந்த இம்பார்ட்டன்ஸ் அது ஒரு நல்லாவே தெரியும். காரணம் என்னன்னா, அவங்களுடைய தாயார் அவங்க வந்து ஒரு டீச்சரா இருக்காங்க, அவங்க ஒரு பள்ளி நடத்திட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து படிச்சா என்ன, படிப்புனா என்ன, அது எந்த உயரத்தை கொண்டு போய் சொல்லும், கொண்டு போய் உங்களை நிறுத்தும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்ச ஒரு மனிதர். அது இல்லாம பாத்தீங்கன்னா நல்ல படைப்பாளி, நல்ல படங்களை எடுக்கக்கூடியவர். இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அதாவது அசுரன்ல ஒரு டயலாக் தனுஷ் சொல்லுவாரு, பையனை பார்த்து, அந்த கென் கருணாசை பார்த்து சொல்லுவாரு. என்ன சொல்லுவாருன்னா, உங்ககிட்ட இருந்து கார்டு இருந்தா எடுத்துப்பாங்க, உங்ககிட்ட பணம் இருந்தா எடுத்துப்பாங்க, உங்ககிட்ட கல்வி இருந்தா எடுத்துக்க முடியாதுடா, படிடா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. சோ இதெல்லாம் வந்து எப்படின்னா, ஒரு சிலருக்கு அந்த தாக்கங்கள் இருக்கு, ஒரு சிலர் வந்து பெருசா வெளியில செய்ய முடியாத சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் இருக்கலாம். வெற்றிமாறன்லாம் பாத்தீங்கன்னா இயல்பா இந்த சொசைட்டிக்கு நல்லது சொல்லணும், நல்லது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்களோட பயணிக்கிற ஒரு இயல்பான ஒரு மனிதரா இருக்காரு. அவரும் சூர்யாவும் சேர்ந்து வாடிவாசல்னு ஒரு படம் அது பண்றதா இருந்துச்சு. அது வந்து சில காரணங்கள், அது வந்து எப்படி சொல்றது, சினிமால ரெண்டு பேரும் ஏன் சேர்ந்து பண்ணல அப்படின்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். அது தொழில் காரணங்கள். அந்த தொழில் காரணங்களை வந்து காமிச்சு சூர்யா வந்து திமிர் காட்டுறாரு, வெற்றிமாறன் படத்துல நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படி இப்படின்லாம் கனெக்ட் பண்ணி அங்கேயும் பாத்தீங்கன்னா சூர்யாவை டார்கெட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வெற்றிமாறன் சிம்பு பண்றதா ஒரு ப்ராஜெக்ட் இருந்துச்சு, அது ஏதோ ஒரு இழுபறியில் இருக்கு. இப்ப மறுபடியும் என்ன சொல்றாங்கன்னா, வெற்றிமாறனும் சூர்யாவும் சேர்ந்து பணியாற்ற போறாங்க அப்படிங்கிறாங்க. வாடிவாசல் அந்த தலைப்பு, அந்த தலைப்புல தான் வந்து தானு சார் வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து வெற்றிமாறனுக்கு ஒரு பெரிய தொகை கொடுத்திருக்காரு, சூர்யாவுக்கு ஒரு பெரிய தொகை கொடுத்திருக்காரு. அது இல்லாம இந்த ஏஐ, இந்த டெக்னாலஜி, அந்த மாடு வளர்த்தது அது இதுன்னு சொல்லிட்டு கோடிகள்ல வந்து பணத்தை செலவழிச்சிருக்காரு. அந்த ப்ராஜெக்டை வச்சு வியாபாரமும் பண்ணியிருக்காரு இதுக்கு முன்னாடி. சோ அதே தலைப்புல கதை வந்து வாடிவாசல் கதை இல்லை, வாடிவாசல்ங்கிற பேர்ல மறுபடியும் வெற்றிமாறன் சூர்யா இணைய போறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்திட்டு இருக்கு, நடந்துட்டு இருக்கு. இதுக்காண்டி வெற்றிமாறன் வந்து இந்த விழாக்கு வரல. வெற்றிமாறன் சூர்யாவோட பங்களிப்பு அது வந்து நமக்கு தெரியும், அது வந்து மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தோட வந்திருக்காரு. நீங்க கமலஹாசன், கமலஹாசன் வந்து பாத்தீங்கன்னா அதாவது வந்து எப்படி சொல்றது, எங்கேயுமே வந்து இந்த மாதிரி மேடைகளுக்கு அவ்வளோ சாதாரணமா போயிட மாட்டாரு. ஆனா சூர்யாவுடைய அழைப்பை ஏற்று கமலஹாசன் வந்து இந்த மேடைக்கு வந்திருக்காரு. அவரே சொல்றாரு, அதாவது வந்து நான் லேஸ்ல வந்து யாரையும் வந்து அண்ணன் சொல்லிட மாட்டேன், ஆனா வயசுல சின்னவர் சூர்யா, ஆனால் நான் அண்ணன் கூப்பிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு உயரத்துக்கு சூர்யா இருக்காரு அப்படிங்கிறாரு. கமலஹாசன் வந்து ஏதாவது கொடுத்தாரா அப்படின்னா அந்த மேடையில பேசக்கூடிய கமலஹாசனே இது வரைக்கும் சொசைட்டிக்குன்னு எதுவும் பண்ணல, கோடிகள்ல சம்பாரிச்சார். எப்பவுமே கமலை கேட்டா அவர் கடன் தான் சொல்லுவாரு. அந்த கதைக்கு நம்ம இப்ப போக வேண்டாம். மொத்தத்துல பாத்தீங்கன்னா அந்த விழா அந்த விழா வந்து அவ்வளவு சிறப்பா நடந்துச்சு. ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு பொண்ணு அண்ணா நீங்க வாங்கண்ணா மேடைக்கு, ஆஹ் என்னுடைய எனக்கு வந்து கல்வி கொடுத்தீங்கன்னா நீங்க நான் படிக்கவே முடியாதுன்ற ஒரு நிலைமையில வறுமையில இருந்தபோது எனக்கு கல்வி கொடுத்து இன்னைக்கு என்னை ஆளாக்கிட்டீங்கன்னா நீங்க வாங்கன்னா ஏன் பொண்ணுக்கு முதல்ல ஆ நீங்க போடுங்கண்ணா அரிசியிலன்னு கூப்பிட்டு அந்த பிஞ்சு கையை பிடிச்சி சூர்யா ஆ போடுறாரு பாத்தீங்களா. அந்த மனசை வந்து புண்படுத்துறது எந்த விதத்திலையுமே ஏற்புடையான செயல் கிடையாது. அதை செய்யறவங்க வந்து வன்மையா கண்டிக்கணும்.
சார், இப்போ ஒரு நாள் இது ஒட்டுமொத்த சோஷியல் மீடியாவும் வைரல் ஆகிட்டு இருக்கிறது. அகரம் சார்ந்த விஷயத்தையும் சரி, சூர்யா பேசின விஷயம் சரி, அவங்க குடும்பத்தினர் பேசின விஷயம், ஏன்னா அதில் எதுவுமே ஃபேக் கிடையாது. ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் பற்றி அவங்க வரலாறு சொல்லும்போது அவங்களுடைய கண் கலங்குது. அந்த பார்க்கும் பொழுதே அந்த உண்மைன்னு தெரியுது. அடுத்த நாளே சூர்யா அவர்கள் கோயிலுக்கு போகிறாரு. ஸோ அங்கே நடந்த ஒரு நிகழ்வை வேணும்னே திரித்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க. அந்த தாக்கம் அது அந்த வன்மத்தோடையே இருக்கிறாங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் கோயிலுக்கு போகிறாங்க, ஒரு சின்ன நிகழ்வு நடக்குது. அதை உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ அதை பார்த்தீங்களா? அதை
இல்ல இல்ல அடுத்த நாள் கோயிலுக்கு போறாருன்னா அந்த விழா நடந்த அடுத்த நாள் பாத்தீங்கன்னா திருப்பதிக்கு போய் சாமி தரிசனம் பண்ணியிருக்காரு. சூர்யா, ஜோதிகா, ரெண்டு குழந்தைங்க எல்லாருமே சாமி தரிசனம் பண்ணியிருக்காங்க. அங்க பாத்தீங்கன்னா சூர்யா நடந்து வர்றாரு, சாமி தரிசனம் முடிச்சுட்டு நடந்து வர்றாரு. நடந்து வரும்போது பாத்தீங்கன்னா அவர் அதாவது வந்து குழந்தைகளை எல்லாம் வந்து வெளியில காமிக்கணும்னு ஆசைப்படலை. ஒருத்தருக்கு ஒவ்வொரு விருப்பம். அவர் நடிகரா இருந்தா எல்லாத்தையும் நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது அவருடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். அப்படி இருக்கும்போது என்னோட குழந்தைங்க எல்லாம் போட்டோ எடுக்காதீங்க அப்படிங்கிறது சூர்யா இன்னைக்கு சொல்லலை. எப்பவுமே நீங்க பல காணொலிகள் நம்ம பார்த்திருக்கோம். வேணாம் வேணாம் ப்ளீஸ் குழந்தைங்க இருக்காங்க வேணாம். ஏர்போர்ட்ல வரும்போது பாம்பேல கூட பாருங்க ஒரு காணொலி வந்துச்சு, போட்டோ எடுக்க வருவாங்க ஒரு ஷாப்பிங் மால்ல இருந்து வெளில வந்தோடனே வேணாம் ப்ளீஸ் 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 குழந்தைங்க இருக்காங்க வேணாமே வேணாமே அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்றாரு. அப்படிதான் பாருங்க திருப்பதியில பாத்தீங்கன்னா ஜோதிகா அந்த சூர்யா ரெண்டு குழந்தைங்க வரும்போது போட்டோ வேண்டாம் போட்டோ வேண்டாம் ப்ளீஸ் ஃபேமிலி வேண்டாம் ஃபேமிலி வேண்டாம்னு கெஞ்சிக்கிட்டே வர்றாரு. நீங்க எத்தனை பேர்ட்ட கெஞ்சுவீங்க? ஃபேமிலி வேண்டாம் ஃபேமிலி வேண்டாம் ஃபேமிலி வேண்டாம்னு கெஞ்சும் போது ஒரு நாகரிகம் தெரிஞ்ச மனுஷன் என்ன செய்யணும்? சரி அவங்களுடைய பிரைவசி அதை எதிர்பார்க்கறாங்க, நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தள்ளி நிக்கணுமா வேணாமா? எல்லார் கையிலையும் செல்போன் இருக்குங்கிறதுக்காண்டி போய் டக்கு டக்குன்னு போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து ரிக்வஸ்ட் பண்ணிக்கிட்டே வராரு. நூறு பேர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்றாரு. கிட்டத்தட்ட நூறு பேர்கிட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல ரிக்வஸ்ட் பண்ணி நடந்து வரவரு ஒருத்தர் வந்து வாலண்டரியா உள்ள போய் போட்டோ எடுக்க ட்ரை பண்ணும்போது அவர் கையை லை லைட்டா பிடிச்சி இழுத்து தம்பி இங்க வாங்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை வந்து பாத்தீங்கன்னா உடனே வந்து க்ளோஸ்ல கட் பண்ணி அதை ஸ்லோ மோஷன்ல கட் பண்ணி இந்த பாருங்க சூர்யா வந்து கையை பிடிச்சி இழுக்கிறாரு, ஒரு ரசிகரை வந்து தள்ளி விடுறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் எந்த விதத்துலயும் நம்ம ஏற்புடையதா இருக்கா? வேணா, என்னுடைய குடும்பம் என்னுடைய வாழ்க்கை பிரைவசி வேணாங்கிறாரு. அந்த வேணா பிரைவசின்னு சொல்லும் போது நீங்க வழி விடுறதை விட்டுட்டு அவர் மேல போய் உளுந்து தொந்தரவு பண்ணிட்டு அவர் இப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, இதுதான் சூர்யாவோட உண்மை உண்மை முகம்னு பேசுறீங்களே.
அதாவது வந்து திட்டம் போட்டு தாக்குதல்கள் அது வந்து எல்லா பக்கமும் சூர்யாவுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இனிமையாவது சூர்யா உண்மையான மனிதர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து நேத்திக்கு தாக்குதல் நடந்துச்சு, நான் வந்து பாரு இது நான் ரெண்டு வருஷமா நடத்துறேன் இந்த அகரமை அப்படின்றது கிடையாது, பதினஞ்சு வருஷமா நடந்துட்டு இருக்கு. இந்த தாக்குதல்கள் வந்து நடக்கும்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு இத்தனை நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு வர மனிதனை வந்து நம்ம துன்பப்படுத்தக்கூடாது.
அதான் சார், அவர் அதை விழாலே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், என்னுடைய திரைப்படம் தோல்வி, அது நிறைய விஷயங்கள் நடக்கலாம், அது ஒரு நெகட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவ் விமர்சனம் வரலாம், எனக்கு அதெல்லாம் கிடையாது, இதுதான் திருப்தி எனக்கு, இதுதான் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டார். அவருடைய தொழிலுங்கிறதே சினிமா, பட் அதில் வர விமர்சனம் தோல்வி என்னால் தாங்கிக்க முடியும், எனக்கு ஏன்னா காரணம் வந்து எனக்கு அகரம் இருக்குது, இந்த பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னு சொல்ற ரொம்பவே எமோஷனலாக பேசியிருந்தாரு. ஸோ அந்த கிளிப்ஸ் தான் வைரல் ஆகிட்டு இருந்தது. பட் அதுக்கு அடுத்த நாளே மறுபடியும் நெகட்டிவிட்டியாக கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, இவனுங்கெல்லாம் திருந்த மாட்டானுங்க போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் அந்த வீடியோ கொடுத்து பேசினேன் சார். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.